திருவள்ளூர் மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் குட்டி தலைமையில் 900வது நாளாக ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் தளபதி விஜயின் ஆணைப்படி, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி கடந்த 2021ஆம் ஆண்டில் திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி நிர்வாகிகளின் ஒத்துழைப்புடன் தினம்தோறும் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு தொடர்ச்சியாக இன்று மார்ச் 2இல் 900வது நாளாக ஏழை மக்களின் பசியை ஆற்றும் விதமாக 100க்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு ருசி உள்ள காலை உணவு வழங்கப்பட்டது. சாப்பிட்ட ஏழை மக்கள் விஜய் மனதார வாழ்த்துகின்றனர். மேலும் இது குறித்து பொதுமக்களிடம் கேட்டபோது, முதல்வராக வருவதற்கு முன்பாகவே விஜய் ஏழை மக்களின் பசிகளை தீர்ப்பதாகவும், அவர் முதல்வராக வந்தால் தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களின் பசிகளையும் தீர்ப்பார் என்றும், அவருக்காக நாங்கள் உறுதுணையாக நிற்போம் என்றும் தெரிவித்தனர்.
விஜய் ஐயா நல்லா இருக்கணும். எங்களுக்கு டெய்லி டிஃபன் தராரு. நல்லா ஒரு டிஃபனு, வடை, இட்லி, சாம்பார் நல்லா இருக்குது. ஆனா இன்னும் அவர் நல்ல வளர்ச்சியா வரணும். இன்னும் இப்ப இப்படி செய்யறாருன்னா, அவர் முதலமைச்சரா வந்துட்டாருன்னா அவர் இன்னும் நல்லா செய்வாருன்னு நாங்க நம்புறோம். நாங்க முதலமைச்சரா வர்றதுக்கு எல்லாமே நாங்க தாங்குவோம். அவருக்கு எல்லா மக்களும் தாங்கணும். இவ்வளோ டிஃபன் கொடுக்குறாருன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து கொடுக்கலாம், ஒரு 2 மாசம் கொடுத்துட்டு கூட நிறுத்திடலாம், ஒரு வருஷம் கொடுத்து கூட நிறுத்திடலாம். ஆனா இவர் 3 வருஷ காலமா இவரு இது தொடர்ந்து செய்யறாருன்னா எவ்வளவு ஒரு நல்ல மனசு.